இப்போ இந்தியா pakistan எடுத்துக்கிட்டோம்னாக்கா இந்தியாவுக்கு வந்து பல்வேறு மூத்த தலைவர்கள் இருந்தாங்க. உதாரணமாக காந்தி, நேரு மாதிரியான தலைவர்கள்லாம் வந்து நம்ம நாட்டை வந்து ஒரு வடிவமைச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து pakistan ஐ வந்து ஜின்னா வடிவமைச்சான்னு சொல்லலாம். pakistan ஓட ஆரம்பம் எப்படி இருக்குது சார்?
அதாவது இந்தியா விடுதலை அடைகிறதுக்கு முன்னாடியே இந்த இஸ்லாமியர்களுக்கு தனிநாடு வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை பரவலாக எழ ஆரம்பித்து விட்டது.
ம்.
நாற்பத்தி ஐந்து நாற்பத்தாறு காலகட்டத்தில் அதை ஜின்னா மிக வேகமாக முன்னெடுத்தார். ஸோ மகாத்மா காந்தி அதற்கு எதிராக இருந்தார். அவர் எப்போதும் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தி கொண்டிருந்தவர். அப்போ ஒரு மதத்தின் பெயரால் நாடு இரண்டாக துண்டாடப்படுவது சரியல்ல என்பது அவருடைய கருத்தாக இருந்தது. ஜவஹர்லால் நேரு ஆரம்பத்தில் அந்த கருத்திலே தான் இருந்தார். லார்ட் மவுண்ட் பேட்டன் இந்த பிரிவினைக்கு எதிராக இருந்தார். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு ப பகுதியில், அதாவது இந்த பாகி இப்போதைய pakistan பகுதியில் அதற்கு ஆதரவு அதிகமாக இருந்தது. குறிப்பாக அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அந்த பிராந்திய தேர்தல்கள் எல்லா இந்தியா முழுவதும் நடந்தது. அதில் முஸ்லீம் லீக் பெருவாரியாக வெற்றி அடைந்தது. அப்போ மக்கள் ஆதரவு அவர்களுக்கு இருக்கிறது என்பதை எல்லோரும் புரிந்து கொண்டார்கள். அப்போது ஜின்னா ரொம்ப தீர்மானமாக நாம் இதைத்தான் செய்ய வேண்டும், அதாவது பிரிவினை வேண்டும் என்பதில் ரொம்ப முடிவாக இருந்தார்.